கும்பராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி இருக்குது. உடல் நலத்தில் கவனம் தேவை. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். காதலில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய அனுபவங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப், அதாவது கூட்டுத் தொழிலில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு விற்கணும், வாங்கணும், அந்த மாதிரி நிலம் விற்கணுன்ற காலகட்டம். இந்த காலகட்டத்தில் திடீர் என்று உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய காலகட்டமாக அமையிறது. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய தொழிலில் அதீத லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் அதிகம். என்ன இருந்தாலும் இந்த மாதத்தில் ஜென்ம சனி நடக்கிறதுனால மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில், அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் உங்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவிகிதம் ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வந்தே தீரும்.